தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். களத்தில் சீமான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படிங்கிற ஹேஷ்டேக் நேற்றைய தினம் வந்து முழுக்க வந்து ட்ரெண்ட் செய்யப்பட்டது அப்படிங்கிறத கவனிச்சிருப்பீங்க. ஸோ அது வந்து தமிழ்நாடு லெவலில் வந்து மிகப்பெரிய ஒரு ட்ரெண்டிங்கில் போயிடுச்சுங்க. இருந்த பொழுதிலும் அண்ணன் சீமான் அவர்கள் களத்திலே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்ல சில நபர்களுக்காக இந்த காணொலி தயார் செய்யப்பட்டிருக்குது. அது போன்ற நபர்களுக்கு மறக்காம இந்த காணொலியை வந்து ஷேர் செஞ்சிருங்க. ஒரு முறை அண்ணன் சீமான் அவர்கள் பங்கேற்ற அத்தனை நிகழ்வுகளையும் ஒரு வாசிச்சியுமே காமிச்சிடுற. ஜனவரி நான்கு தமிழ் தேசியம் ஏன் எதற்கு எப்படி என்கின்ற நிகழ்ச்சி. ஜனவரி ஒன்பது சீமான் வீடு முற்றுகையிட்ட ஈவேரா கும்பல். ஜனவரி இருபத்தி ஒன்று கல் விடுதலை மாநாடு விழுப்புரம். ஜனவரி இருபத்தி இரண்டு முதல் பிப்ரவரி பத்து வரை ஈரோடு இடைத்தேர்தல் பிரச்சாரம். பிப்ரவரி இருபத்தி இரண்டு பழனி பாபா பெரும்புகழ் போற்றுவோம் நிகழ்வு. மார்ச் ஒன்று வளசரவாக்கம் காவல் நிலையம் அண்ணன் சீமான் அவர்கள் வருகை. மார்ச் இரண்டு மலைகளை காப்போம் மண் வளத்தை மீட்போம். மார்ச் பதினாறு சாதிவாரி கணக்கெடுப்பும் சமூக நீதியும் பஞ்சமர் நில மீட்பும் மாபெரும் பேரணியோடு. மார்ச் இருபத்தி இரண்டு மீனவ மக்கள் வாழ்வுரிமை தமிழர் எங்கள் பிறப்புரிமை. ஏப்ரல் மூன்று பெருங்காமநல்லூர் போராளிகளுக்கு வீர வணக்கம். ஏப்ரல் ஏழு எஸ்ஆர்எம் கல்லூரி பேச்சு போட்டியில் சீமான் சிறப்புரை. ஏப்ரல் பதிமூன்று வக்பு வாரிய திருத்தச் சட்டம். ஏப்ரல் இருபத்தி ஒன்று இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் இறந்த ராசேந்திரன் அவர்களுக்கு மணிமண்டபம் கட்டும் நிகழ்வில் களத்தில் அண்ணன் சீமான். மே ஐந்து வணிகர் சங்க தின விழாவில் சீமான் சிறப்புரை. மே பத்து கூட்டரசு கோட்பாடு சிறப்பு மாநாடு. மே பதினெட்டு இனப்படுகொலை நாள். மே இருபத்தி ஒன்று அனகாபுத்தூர் எழுநூறு வீடுகள் இடிப்பு களத்தில் சீமான். மே இருபத்தி இரண்டு கிறிஸ்தவ மக்களின் கேள்வியும் பதிலும் சென்னையில். மே இருபத்தி ஒன்பது கமல் விவகாரம் தமிழில் இருந்து தான் கன்னடம் வந்தது என்கின்ற அந்த நிகழ்வு. ஜூன் பதினான்கு திருச்செந்தூர் குடமுழுக்கு. ஜூன் பதினைந்து சீமான் பனைமரம் ஏறி கல் இறக்கும் போராட்டம். ஜூலை மூன்று அஜித்குமார் வழக்கு நாம் தமிழர் கட்சி போராட்டம். ஜூலை நான்கு ஆனைமுத்து கலியபெருமாள் பெரும்புகழ் போற்றுவோம். ஜூலை ஐந்து ஆம்ஸ்ட்ராங் நினைவேந்தல். ஜூலை ஒன்பது அஜித்குமார் வீட்டில் சீமான் ஆறுதல் நிகழ்வு ஐந்து லட்சம் தொகை கொடுத்தல். ஜூலை ஒன்பது அஜித்குமார் வழக்கு அரசை கண்டித்து போராட்டம். ஜூலை பத்து ஆடு மாடுகளின் மாநாடு. ஜூலை பன்னிரண்டு கிறிஸ்தவ அமைப்பின் பாதிரியார் நினைவேந்தல். ஜூலை பதினேழு ஆசிரியர்கள் போராட்டம் சீமான் சந்திக்க தடை. ஜூலை பதினெட்டு இரட்டமலை சீனிவாசன் அயோத்திதாசர் மாசி ராஜா பெரும்புகழ் போற்றுவோம் பொதுக்கூட்டம். ஜூலை இருபத்தி ஆறு செம்மணி படுகொலை. ஜூலை இருபத்தி ஏழு பம்மல் நாடார் பேரவை நடத்திய காமராசர் புகழ் போற்றுவோம் சீமான் சிறப்புரை. ஜூலை முப்பது ஆயிரம் பணியேறிகளுடன் சீமான் கல் விடுதலை மாநாடு. ஆகஸ்ட் ஒன்று கவின் பெற்றோர்களுக்கு சீமான் ஆறுதல். ஆகஸ்ட் இரண்டு தேவேந்திரகுல வேளாளர் பட்டியல் வெளியேற்றம் பொதுக்கூட்டம். ஆகஸ்ட் மூன்று சீமான் மலையேறி மாடு மேய்க்கும் போராட்டம். ஆகஸ்ட் ஏழு நெசவாளர் வாழ்வுரிமை பொதுக்கூட்டம். ஆகஸ்ட் பத்து துப்புரவு பணியாளர்களுடன் களத்தில் சீமான். ஆகஸ்ட் பத்து தூய்மை பணியாளர்களை பணி நிரந்தரம் கோரி போராட்டம். ஆகஸ்ட் பதினொன்று இஸ்லாமிய உறவுகளின் கேள்வியும் பதிலும்.
ஆகஸ்ட் பதினான்கு தடையை உடைத்து தூய்மை பணியாளர்களை சந்தித்த சீமான். ஆகஸ்ட் பதினேழு வீரப்பெரும்பாட்டன் கோனேரிக்கோன் கோட்டை மீட்பு போராட்டம். ஆகஸ்ட் இருபத்தி மூன்று மின்சாரம் தாக்கி இறந்த தூய்மை பணியாளர் பெண் களத்தில் சீமான் ஆறுதல். ஆகஸ்ட் இருபத்தி ஏழு கிறிஸ்தவ உறவுகளின் கேள்வியும் பதிலும். ஆகஸ்ட் முப்பது மரங்களின் மாநாடு. செப்டம்பர் இரண்டு நெற்கட்டாஞ்சேவலில் தடையை உடைத்து புலித்தேவருக்கு வீர வணக்கம் செய்தல். செப்டம்பர் ஆறு சொந்த நிலத்தில் அகதியாகும் தமிழர்கள் பொதுக்கூட்டம். செப்டம்பர் பன்னிரண்டு இஸ்லாமிய உறவுகளின் கேள்வியும் பதிலும். செப்டம்பர் பதினான்கு நிலத்தை இழந்தால் பலத்தை இழப்போம் பொதுக்கூட்டம். செப்டம்பர் இருபது டிஎன்பிஎஸ்சி முறைகேடுகளை கண்டித்து பொதுக்கூட்டம். செப்டம்பர் இருபத்தி ஏழு மலைகளின் மாநாடு. அக்டோபர் இரண்டு பெருந்தலைவர் காமராசர் பெரும்புகழ் போற்றுவோம் பொதுக்கூட்டம். அக்டோபர் நான்கு கடலம்மா மாநாடு கடலின் சீமான் ஆய்வு. அக்டோபர் எட்டு தமிழ் தேசிய படைப்பாளர்கள் விருது சீமான் சிறப்புரை. அக்டோபர் பதினொன்று கிறித்துவ உறவுகளின் கேள்வியும் பதிலும். அக்டோபர் பதினெட்டு வீரப்பனார் நினைவிடத்தில் சீமான் மரியாதை. அக்டோபர் பதினெட்டு தீரனும் அவன் பேரனும் பொதுக்கூட்டம். அக்டோபர் இருபத்தைந்து தெய்வ திருமகனார் முத்துராமலிங்க தேவர் பெரும்புகழ் போற்றும் பொதுக்கூட்டம். அக்டோபர் இருபத்தி ஏழு வீரப்பெரும்பாட்டன்கள் மருதுபாண்டியர்கள் பெரும்புகழ் போற்றும் பொதுக்கூட்டம். அக்டோபர் இருபத்தி எட்டு இஸ்லாமிய உறவுகளுடன் கேள்வியும் பதிலும். நவம்பர் ஒன்று தமிழ்நாடு நாள் பொதுக்கூட்டம். நவம்பர் நான்கு கிறித்தவ மக்களின் கேள்வியும் பதிலும் திருச்சியில். நவம்பர் பன்னிரண்டு பல்கலைக்கழகம் ஆசிரியர்கள் போராட்டம். நவம்பர் பதினைந்து தண்ணீர் மாநாடு. நவம்பர் பதினேழு எஸ்ஐஆர் எதிர்ப்பு போராட்டம். நவம்பர் இருபத்தி ஒன்று கடலம்மா மாநாடு. நவம்பர் இருபத்தி ஆறு தலைவர் பிறந்த நாள் தமிழர்கள் நிமிர்ந்த நாள். நவம்பர் இருபத்தி ஏழு மாவீரர் நாள். நவம்பர் இருபத்தி எட்டு சாதிவாரி கணக்கெடுப்பும் சமூக நீதியும் பஞ்சமர் நில மீட்பும் தேவேந்திரகுல வேளாளர் பட்டியல் வெளியேற்றமும் போராட்டம். டிசம்பர் பதினொன்று விஜில் அமைப்பு நடத்திய பாரதி புகழ் போற்றுவோம். டிசம்பர் பதிமூன்று மாணவர் பாசறை கலந்தாய்வு கூட்டம். டிசம்பர் பதினான்கு தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் போராட்டம். டிசம்பர் இருபது இளைஞர் பாசறை கலந்தாய்வு கூட்டம். டிசம்பர் இருபது பாரதியாரை போற்றுவோம் பாரதியாரை போற்றுவோம். டிசம்பர் இருபத்தி ஒன்று மகளிர் பாசறை கலந்தாய்வு கூட்டம். டிசம்பர் இருபத்தி நான்கு வீரமங்கை வேலுநாச்சியார் பெரும்புகழ் போற்றுவோம். டிசம்பர் இருபத்தி ஏழு மாநில பொதுக்குழு கூட்டம். டிசம்பர் இருபத்தி எட்டு சௌராஷ்டிரா மாநாட்டில் சீமான் சிறப்புரை. இது போக எண்ணற்ற தொலைக்காட்சி நிகழ்வுல பார்த்துட்டோம் அப்படின்னா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் எண்ணற்ற நாம் தமிழ் உறவுகள் கலந்து கொண்டு அவர்களுடைய இருப்பை வந்து பதிவு செய்தார்கள் அப்படிங்கிறது கவனிக்க முடிந்தது. ஆனால் சீமான் அவர்கள் உட்பட பார்த்துட்டோம் அப்படின்னா தந்தி போன்ற சேனல்களில் அவருடைய பிரசன்ஸை காமித்து தனியொரு நபராக நின்று அங்கிருந்த நபர்கள் இளைஞர்கள் எழுப்பிய கேள்விகளுக்குமே பதில் கொடுத்தார் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. ஸோ இப்படி நூற்றுக்கும் மேற்பட்ட போராட்ட களங்களாக இருக்கட்டும், மற்ற நிகழ்வுகளாக இருக்கட்டும், ஆனால் சீமான் அவர்கள் பங்கு பெற்று களத்தில் இருந்திருக்கிறார் அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு சான்றாக நாம் எடுத்து காமித்திருக்கிறோம் உறவுகளே. இதை வந்து கொண்டுட்டு போய் சேருங்க. இது குறித்தான உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.